சும்மா வந்த மாட்டை நல்லாவில் கட்டி ஓட்டேன்ட்டு யாராவது இரவுல மாடு கொடுத்தாங்கன்னா அதை ராத்திரிக்கெல்லாம் ஓட்டுறது, நல்லா வெளிச்சத்துல எல்லாம் ஓட்டுறது.
ஆமாம். கொடுத்தாங்கன்னா ஓயாமல்.
ஊரா மட்டும் மாடு தானே, நம்ம மாடாக இருந்தா ஐயோ தீனி வைக்கணும் தண்ணி வைக்கணும்னு பார்ப்பான்.
ஆமாம்.
அடுத்த வீட்டு மாடு தானே. அது மாதிரி பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி தான் அப்படின்ட்டு தாம்பத்தியத்தை டெய்லி வச்சுக்கினீங்கன்னா துபாய் போயிடுவேன் சீக்கிரம்.
இல்லை இல்லை
அதே நேரத்தில் ஆன்மீகமும் வராது.
ம்.
தாம்பத்தியம்ன்றது ஒரு மனுஷன் 15 நாளைக்கு ஒரு முறை வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
தப்பு.
அதனால தான் சொன்னான் வருடம் இருமுறைன்னா, மாதம் இருமுறைன்னா, வாரம் இருமுறைன்னா, என்னது இதெல்லாம்?
ம் ம் ம். அதான் நாளைக்கு.
வருஷத்துக்கு 2 வாட்டி ஒரு மனுஷன் பேதிக்கு சாப்பிடணும்.
சாமி.
சொல்லுப்பா.
போன பிறவியில் பாவம் பண்ணால் இந்த பிறவியில் துன்புறுத்துமா சாமி?
துன்பட்டு சாவ. சொல்லு.
இந்த பிறவியில் முக்தி அடைவதற்கு என்ன வழி பண்ணணும் சாமி?
பாவத்தெல்லாம் ஒழிக்கணும். வீடு வாசல்லாம் எந்த வித்து தர்மம் பண்ணணும்.